Ramzan, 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 மர்ஹபா ரம்ஜான், மாஹே ரம்ஜான்.
அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தன் திருமறையில் சொல்கின்றான், இன்னல்லதீன காலு ரப்புன அல்லாஹ், என்னுடைய இறைவன் அல்லாஹ் என்று சொல்லி, சும்மஸ்தகாமு, அதில் யார் உறுதியோடு இருக்கின்றார்களோ, தத்தனஸ்தலு அலைஹிமுல் மலாயிகா, அவர்களுக்காக விசேஷமான மலக்குகள் இறங்குகின்றார்களாம். வந்து சொல்கிறாங்க, அல்லாஹ் தகாஃபு, இந்த உலகத்தை பார்த்து பயந்துராதீங்க, வலா தஹசனு, அதற்காக கவலைப்படாதீங்க, வாபஷ்ரு பில் ஜன்னா, உங்களுக்கு சொர்க்கம் இருக்கின்றது, சந்தோஷம் அடைந்து கொள்ளுங்கள், அல்லதி குந்தும் துஅதுன், அது உங்களுக்காகவே வாக்களிக்கப்பட்டிருக்கின்றது என்று மலக்குகள் வந்து இந்த உலகத்தில் தினந்தோறும் யார் கொள்கையில் உறுதியோடு இருக்கின்றார்களோ அவர்களை பார்த்து சொல்கின்றார்கள். ஆம், நம்முடைய செயல்பாடுகள் ஈமானோடு இஹ்லாஸோடு உறுதியாக தொடர்ந்து செய்யக்கூடியதாக இருக்கும். இந்த ரம்லானில் பாருங்க, ஆரம்பத்தில் சில நோன்பு வைப்பாங்க, அதுக்கப்புறம் அப்படியே அலட்சியமாக விட்டுறாங்க. அதே போல் அமல்களும் ஆரம்பமாக செய்கிறாங்க, அதுக்கப்புறம் எல்லாத்தையும் அலட்சியமாக விட்டுறாங்க. ஒரு தொடர், ஒரு இஸ்திகாமத்து என்ன உறுதியோடு செய்யக்கூடிய செயல்பாடு நம்மக்கிட்ட இல்லை. அப்படி இருந்தால் தான் மலக்குகள் வந்து நமக்கு சுபச்செய்தி சொல்கிறாங்க, வாபஷ்ரு பில் ஜன்னா, உங்களுக்கு சொர்க்கம் இருக்கின்றது, சந்தோஷம் அடைந்து கொள்ளுங்கள் என்று மலக்குகள் சொல்கிறாங்க. மேலும் சொல்கிறாங்க, நஹ்னு அவுலியாவுக்கும் ஃபில் ஹயாத்தி துனியா, இந்த உலகத்தில் நாங்கள் வந்து உங்களுக்கு அவுலியாவாக இருக்கிறோம். அவுலியானா என்ன? பாதுகாவலர்கள். மலக்குமார்கள் டெய்லி வந்து நமக்கு பாதுகாக்கிறாங்க. மட்டுமல்ல, ஒஃபில் ஆஹிரா, ஆகிரத்தில் கூட உங்களுக்கு நாங்கள் அவுலியாவாக இருக்கிறோம். ஆகிரத் எப்படி? யோம யஃபிருல் மர்உ மின் அகி உம்மி வ அபி வ சாஹிபத்தி வ பனி, தாய் தந்தை சகோதரன் சகோதரி உற்றார் உறவினர்கள் எல்லோரும் நம்மளை பார்த்து விரண்டு ஓடுவாங்க. ஆனால் அந்த நேரத்தில் மலக்குகள் நமக்கு அரணாக நம்மிடம் வந்து அரவணைத்துக் கொள்வார்கள், நம்மை பாதுகாத்துக் கொள்வார்கள். நுசுலும் மின் கஃபூர் ரஹீம், அல்லாவின் புறத்தில் இருந்து உபசரிப்புகள் உண்டு என்று சொல்லி காண்பிக்கின்றான். அங்கு வலக்கும் ஃபீஹா மா தஷ்தஹி அன்ஃபுசக்கும் வலக்கும் ஃபீஹா மா தத்தஉ, நீங்கள் கேட்குறதும் கிடைக்கும், உங்கள் மனசு எது விரும்புதோ அதுவும் ஆர்டர் செய்தது போல் உடனே உங்கள் கண்ணுக்கு முன்னால் கொண்டு வந்து வைக்கப்படும் என்று என அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையில் சொல்லி காண்பிக்கின்றான். ஆம், அன்பிற்குரிய சகோதரர்களே, நாம் நல்ல அமல் செய்வோமாக, உறுதியோடு செய்வோமாக, அல்லாஹ்வின் விருந்தாளியாக அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை பெறுவோமாக. வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நல்ல புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.